நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 5. நான் இப்போ சொல்ல போகிறது பெரிய ரகசியம் சக்தி. இதை எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் நீங்கள் வெளியே சொல்லிடக்கூடாது. கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் சர்வா, நீங்கள் சொல்லுங்க. நிலா SM pharma Senthil Murugan பொண்ணுன்னு தான் இப்போ வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவ அவங்களுக்கு பிறந்த பொண்ணு இல்லை. நிலா பற்றின உண்மைகள் எங்கள் நிச்சயத்துக்கு சில வாரத்துக்கு முன்னாடி தான் அவ அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் இங்கே அவ அம்மான்னு சொல்றது செந்தில் முருகன் மனைவி பத்மாவை. பத்மா அவங்களுக்கு குழந்தை பிறந்து இறந்துட்டு இருந்த நேரம், அவங்களோட ரெண்டாவது குழந்தையும் இறந்து போகவும் அனாதை இல்லத்துல இருந்து ஒரு வார குழந்தையான நிலாவை இறந்த குழந்தையோட இடத்துக்கு மாத்தியிருக்காங்க. பத்மா அத்தையோட அம்மா செய்த இந்த சுயநல செயல் தெரியாத பத்மா அத்தையும் செந்தில் மாமாவும் நிலாவை ராணி போல வளர்த்தாங்க. அவங்களுக்கு 2 வருஷம் கழிச்சு காவியா பிறந்தா. அப்ப பத்மா அத்தையோட அம்மாக்கு நிலா மேல பயங்கர எரிச்சல். நிலா முதல் பெண்ணா எல்லா இடத்துலையும் மரியாதையை வாங்கவும் அவங்களுக்கு தவிப்பு. உண்மைய சொல்லவும் முடியல, நிலாவை ஏத்துக்கவும் முடியல. கடைசியா அவங்க மரணப்படுக்கையில இந்த உண்மையெல்லாம் பத்மா அத்தைக்கு சொல்லிட்டாங்க. நிலாவை வளர்த்த பாசம் அவங்களுக்கும் இருக்கவும் அவங்க அப்ப நிலாவை எதுவும் செய்யல. அந்த நேரத்துல தான் முருகன் மாமா SM பார்மாக்கு தொழில்முறை வாரிசா நிலாவை அறிவிச்சார். அத்தோட எங்க கல்யாண பேச்சும் நடந்தது. காவ்யா என்ன நேசிக்கிறத சொல்லியிருக்கா. உடனே பத்மா அத்தை நிலாவை விரோதியா பார்க்க தொடங்கிட்டாங்க. காவ்யாக்கு கிடைக்க வேண்டிய தொழில், வாழ்க்கை அத்தனையும் நிலாக்கு கிடைக்கவும் அவகிட்ட உண்மையை சொல்லி வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. என்ன சொல்றீங்க சர்வா? நிலாவை அனாதைன்னு சொல்லியா வெளியே அனுப்பி விட்டாங்க? இப்படி சொல்ல முடிஞ்சது?
ஆமா சக்தி, என் நிலா யாருக்கு பிறந்தானெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனா அவ செந்தில் முருகன் மகளா செல்வ சீமாட்டியா தான் வளர்ந்தா. அவளை அனாதையா எடுத்த அதே இல்லத்துல கொண்டு போய் விட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ துடிச்சு போயிருப்பா. அவ அடையாளமே மாறி போய் யார அவ சொந்தம்னு நினைச்சாலோ அவங்களை இழந்து வீடு இல்லாம பாதுகாப்பு இல்லாம புது இடத்துல புது மனுஷங்க கூட ஆதரவு இல்லாத ஒருத்தியா. நல்ல வேளை கடவுள் அவளுக்கு முகில அனுப்பினான். அவர் மூலமா இப்ப அவளுக்கு பாதுகாப்பான அன்பான ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. முகில் இல்லாம போயிருந்தா நிலா என்னெல்லாம் கஷ்டத்தை கடந்து இருக்கணுமோ. முகில் தான் நிலா பக்கத்துல இருந்தவரா? அவருக்கும் நிலாக்கும் எப்படி அறிமுகம்? அவர் உங்க அளவுக்கு வசதியான ஆள் போல தெரியலையே. சக்தி கேட்க, முகிலினியன் அவர்கிட்ட பணம் இல்லதான் சக்தி, ஆனா குணம் இருக்கு. அள்ள அள்ள குறையாத அன்பு இருக்கு. நிலாவை எப்படி பார்த்துப்பார் தெரியுமா? கண்ணுல வச்சு தாங்குவேன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தாங்குவார். என் காதலை பார்த்து வியந்து நிக்கிற ஒரு முறை அந்த மனுஷன் நிலாவை தாங்கிறத பார்த்தா இப்படி கூட காதலிக்க முடியுமான்னு கேட்க தோணும். முதல் முறை நானே அசந்து போயிட்டேன் தெரியுமா? எங்க அப்பா அம்மாக்கு அப்புறம் நான் பார்த்த ஆதர்ச தம்பதிகள் அவங்க தான். நிலா எப்படிப்பட்ட பொண்ணு, அத்தனை வசதி வாய்ப்புல வளர்ந்த பொண்ணு சாதாரண வீட்டில் நடுத்தர குடும்பத்துல நிறைவா வாழறா. அதுக்கு காரணம் முகில் தான். அவரோட அன்பு தான் அவளை அங்க பொருந்தி போக வச்சிருக்கு. நிலாவை முகில் அனாதை இல்லத்துல தான் பார்த்திருக்கார். இல்லத்துல பொறுப்புல இருந்த வள்ளிநாயகம் அம்மா தான் நிலாவுக்கு முகில் கூட கல்யாணம் செய்து வச்சிருக்காங்க. முகிலும் அந்த இல்லத்துல வளர்ந்தவர் தான். அவருக்கும் உறவுன்னு சொல்லிக்க பெருசா யாரும் இல்லை. அதே இல்லத்துல அவரோட வளர்ந்த வில்லியம், கலையரசி ரெண்டு பேரும் தான் அவருக்கு உறவு. இப்ப எல்லாரும் ஒரே குடும்பமா இருக்காங்க. அதான் நிலா நல்லா தானே இருக்காங்க. நீங்களும் சந்தோஷமா தான் அதை சொல்றீங்க. பின்ன ஏன் உங்களுக்குள்ள இந்த மன அழுத்தம்? நிலாவை இன்னும் காதலிக்கிறீங்களா சர்வா? சக்தி, நிலா இப்போ அடுத்தவன் பொண்டாட்டி. பிறன்மனை நோக்குதல் தவறுன்னு எனக்கும் தெரியும். அவளோட எந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் என்னால் உதவி செய்ய முடியல. என்ன நண்பனா இப்ப பாக்குற அவ அன்னைக்கு பார்க்கல. என்கிட்ட அவ நிலைமைய சொல்லியிருந்தா இத இன்னும் கவனமா கையாண்டு இருக்கலாம். நிலா அனுபவிச்ச கஷ்டம் எவ்வளோ தெரியுமா? என் காதல் அவளுக்கு எதையுமே கொடுக்கல சக்தி. என்னால என்ன செய்ய முடிஞ்சது நிலாக்காக? இப்ப எந்த விதத்துல நான் உதவ போனாலும் வேண்டாம் சர்வான்னு சொல்லியே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் என்ன தள்ளி நிறுத்திடுறாங்க.
ரொம்ப வற்புறுத்தினா அது முகிலோட தன்மானத்தை சீண்டினது போல ஆகிடும் தான் விலகி நிற்கிறேன். நிலா மேல எனக்கு இப்ப காதலெல்லாம் இல்லை. அவ எங்க இருந்தாலும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன். என்னால அவளுக்கு எதையும் செய்ய முடியாத வலி, குற்ற உணர்வு என்னை கொல்லுது. என்ன நிலா கிட்ட கூப்பிட்டு போறீங்களா? எனக்கு நிலாவையும் முகிலையும் அறிமுகம் செய்து வைங்களேன். இப்போ என்னால் முடியாது சக்தி. நான் போன வாரம் நிலாவை கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். அதனால் முகில் என் மேலே கோவமாக இருக்கார். என்னால் இப்போ அவரோட பேசவே முடியாது. கொஞ்ச நாள் போகட்டும். சர்வா கூறவும் சக்தி எதையும் சொல்லாது எழுந்து செல்ல, சக்தி ஒரு நிமிஷம், நீ யாரையும் காதலிச்சது இல்லையா? இல்லை உன்னை யாரும் காதலிச்சது இல்லையா? இதை கேட்க கூடாதுதான், ஆனாலும் எனக்கு மனசை உறுத்திட்டே இருக்கு. ஏன் உனக்கு டிவோர்ஸ் ஆச்சு? சர்வா கேட்க, அது பெரிய கதை. அதை சட்டுன்னெல்லாம் என்னால் சொல்லிட முடியாது. எனக்கு அதை சொல்ல மட்டும் இல்லை, யோசிக்க கூட தெம்பில்லை. ஆனால் சொல்கிறேன் ஒரு நாள் கண்டிப்பா. சொன்னவள் அவளின் நூலகம் உள்ளே சென்றிருந்தாள். சர்வேஸ்வரன் இல்லம் வந்தவன் அமைதியாய் பால்கனியில் சென்று அமர்ந்திருக்க சுந்தர் அங்கே வந்தார். அந்த பொண்ணு சக்தி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு தம்பி. அந்த பொண்ணோட அப்பா, அண்ணன், தம்பி யாரும் சரியில்லை. அவ புருஷனும் இந்த பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கான். கடைசியில சக்தி பொண்ணு குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவன் சொல்லி அவன் விவாகரத்து கேட்டு இந்த பொண்ணும் கொடுத்துருக்கு. சுந்தர் கூறவும் சர்வா அவரை முறைக்கா, நம்ம ஏரியா எஸ்ஐ சொன்னாரு, அவர் வீட்டில் இன்னைக்கு விருந்து, அவர் பொண்ணுக்கு முதல் பிறந்த நாள். நானும் கூட வேலைக்கு போயிருந்தேன். அப்ப அவர்கிட்ட சக்தியை பத்தி கேட்டேன், சொன்னாரு. நீங்க எதுக்கு அவர்கிட்ட சக்தியை பத்தி கேட்டீங்க? சக்தி பொண்ணு வீட்டில் ஒரு வருஷம் முன்னாடி எவனோ வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கான். ரோட்ல நின்று கத்தவும் அந்த வழியா வந்த விமல் தம்பி உதவி செஞ்சு போலீஸை கூப்பிட்டு விட்டுருக்காரு. அன்னைக்கு நடத்தின விசாரணை வச்சு இப்ப எஸ்ஐ தம்பி விவரம் சொன்னார். விமல் தம்பிக்கும் சக்தியை பத்தின முழு விவரம் தெரியாதுன்னு சொன்னார். சுந்தர், நான் என்ன கேட்டேன், நீங்க என்ன சொல்றீங்க? விமல் தம்பி கிட்ட நீங்க சக்தியை பத்தி கேட்டு இருப்பீங்க போல. விமல் தம்பி என்ன கூப்பிட்டு, சக்தி ஏன் இங்க வரா, நீங்க ஏன் சக்தியை பத்தி விசாரணை பண்றீங்கன்னு கேட்டாரு. விவரம் சொல்லவும் எதுவும் சொல்லாம வச்சுட்டாரு. நீங்க சக்தியை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி பண்றீங்கன்னு தான் விவரம் கேட்டு சொன்னேன். ஆனா போலீஸ் தம்பியும் முழு விவரம் சொல்லல. அவரும் மேலோட்டமா தான் விவரம் சொன்னார்.
நீங்க யார்கிட்டையும் எதையும் கேட்க வேண்டாம் சுந்தர். இப்படி நம்ம விசாரிக்கிற விஷயம் சக்திக்கு தெரிஞ்சா வீண் மனசங்கடம். இதெல்லாம் இனிமேல் என்னை கேட்காம செய்யாதீங்க சுந்தர். சர்வா கொஞ்சம் கடுமையாய் சொல்ல சுந்தர் சரியென தலையாட்டி இருந்தார். அதன் பின் வந்த சில வாரங்கள் சக்தியும் சரி சர்வேஸ்வரனும் சரி ஒருவரை ஒருவர் தவிர்த்திருந்தனர். காரணம், இருவருக்கும் அவர்களின் பிரச்சனை கண்ணை விட்டு மறைந்து அடுத்தவர் பிரச்சனைக்கு தீர்வு காண யோசிக்க ஆரம்பித்திருந்தனர். சர்வாவின் எண்ணங்களில் சக்திக்கு என்ன கொடுமை நேர்ந்திருக்கும் என்ற யோசனை, சக்திக்கு என்ன செய்தால் இவன் சரியாவான் என்ற சிந்தனை. இருவரின் மனமும் ஒருவரை ஒருவர் நாடுவது புரிய இருவருமே நாகரிகம் கருதி விலகி நின்றனர். எத்தனை விலகி நின்றாலும் மனம் மற்றவர் பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தது. அன்று சர்வா வீட்டில் அமர்ந்து அவன் அப்பா கேட்டிருந்த தகவலை திரட்டி கொண்டிருக்க சக்தி அவனை காண வந்திருந்தாள். வாங்க சக்தி, உங்களுக்கு இருக்கிற கவலை நிலாக்கு உங்களால உதவி செய்ய முடியல, அப்படித்தானே? ஆமா. எட்டி இருந்தா இப்படி உதவ முடியும்? புரியல சக்தி. அவங்கள விட்டு இத்தனை தூரம் விலகி நின்னா எப்படி அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியும்? உங்க தொழிலை நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தா உதவிக்கு வந்துட்டு போன்னு சொல்லலாம்ல. நிலாவை உங்களுக்கு உதவ சொல்லி கேளுங்க, நிலா உங்களுக்காக வருவாங்க. சக்தி சொல்லவும் சட்டென சர்வாவின் முகம் ஒளிர்ந்தது. அதோட இதையும் யோசிங்க, நிலா மட்டும் இல்லை, நிலா போல பல அனாதைகள் இருக்காங்க நம்ம நாட்டில். திறமை இருந்தும் அதுக்கான வாய்ப்பு இல்லாம, படிக்க முடியாம, நல்ல வேலை இல்லாம, நிறைய விஷயம் இல்லாம இருக்காங்க. இதோ மனசு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு வருஷமா நீங்க தொழில் பார்க்காம இருந்தாலும் எந்த வசதிக்கும் குறவில்லாம இருக்கீங்க. ஆனா பல பேர் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்காக இந்த நிமிஷமும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் நிலா போல வலிக்கும். நிலாக்கு கூட இப்ப அவங்கள தாங்க குடும்பம் இருக்கு. அதுவும் இல்லாதவங்க நிலையை யோசிங்க. நாம நல்லா இருக்க மட்டும் உழைக்கிறது இல்ல பிறப்புக்கான அர்த்தம். பிறர் வாழ கை கொடுக்கறதுல தான் இருக்கு. உங்களால முடியும், யோசிங்க. சக்தி கூறிவிட்டு விடைபெற்றிருக்க சர்வேஸ்வரன் சிந்தனையில் மூழ்கியிருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 6. 1.5 வருடம் கழித்து சர்வேஸ்வரன் முகத்தில் தெளிவு பிறந்திருந்தது. மறுநாள் எழுந்தவன் நண்பன் விமலை அழைத்து சென்னை செல்லப்போவதாக கூறிவிட்டு சுந்தரை அவனுக்கு பயண பைகளை அடுக்க உதவ சொல்லியிருந்தான். சுந்தர் முகத்தில் விளக்க முடியா உணர்வு. ஒரு பக்கம் அவன் கிளம்பி செல்வதில் நிம்மதிதான் என்றாலும் இனி யாருக்காக சமைக்க? வேலையில் இருக்கும் அவர்கள் நால்வருக்கு என சுந்தர் விதவிதமாய் என்ன சமைத்திட முடியும்?
சுந்தர், சர்வா அழைக்க, சொல்லுங்க தம்பி. உங்க மனசங்கடம் எனக்கும் புரியுது. நான் இனி இங்க வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா உங்களை சீக்கிரமே வந்து என்னோட கூப்பிட்டு போயிடுவேன். விமல் தம்பி எதுவும் சொல்ல போறார். ஓ, அப்போ விமல் தம்பி எதுவும் சொல்வாரா? அவன் என்ன சொல்றது? உங்க இடத்துக்கு வேற ஆள் பார்க்க சொல்லிட்டேன். அவன் என் விருப்பம் போல வந்து கூப்பிட்டு போக சொல்லிட்டான். உங்களுக்கு என்னோட வர சம்மதமா? என்ன சென்னை சுடும், அவ்வளோதான். மற்றபடி சகல வசதியும் உங்களுக்கு என் வீட்டில் கிடைக்கும். தனி ஆள் எனக்கு என்ன தம்பி இதில் மறுப்பு இருக்க போகுது? எனக்கு சமைக்கிற வேலை இருக்கிற எந்த இடமா இருந்தாலும் சரிதான். நீங்கள் ஏன் சுந்தர் கல்யாணம் செய்துக்கல? அதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ண எனக்கு தாய் தகப்பன் இல்லை தம்பி. நானா எனக்காக பொண்ணு கேட்க சங்கடமாக இருந்தது, அதான் தனியாகவே இருந்துட்டேன். சுந்தர் கூற சர்வா அமைதியாய் அதை கேட்டிருந்தான். அன்று 11 மணிக்கு கிளம்பியவன் சென்னை சென்று சேர்ந்ததும் சர்வா செய்த முதல் வேலையே வில்லியமும் முகிலும் செய்யும் மின்வேலையை பற்றிய விவரங்களை திரட்டித்தர சொன்னதுதான். மகன் மனம் மாறி வந்ததைக் கண்ட தாரிணி மகனை அளவில்லா மகிழ்வோடு அரவணைத்திருந்தார். அவனுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் சமைத்து கொடுத்தார். அம்மா, நான் இனி இங்கே தான் இருப்பேன். பொறுமையாக தினம் ஒன்று சமைக்கலாம். ஏன் இப்படி ஒரே நாளில் இத்தனை செய்து வச்சிருக்கீங்க? என் பையன் என் கையில் சமைச்சதை சாப்பிட்டு 1.5 வருஷமாச்சு. எனக்கு சந்தோஷம் தாங்கலை, அதான் பைத்தியக்காரி போல செய்துட்ருக்கேன். அம்மா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு தான் கேட்டேன். உடனே வார்த்தையை விடாதீங்க. அவ ஆசையா சமைச்சிருக்கா, உனக்கு பிடிச்சது தானே எல்லாம், சாப்பிடுப்பா. தனபால் கூறவும் உண்ண அமர்ந்திருந்தான். பார்த்து பார்த்து பரிமாறிய தாயை கண்டு சர்வேஸ்வரன் நெஞ்சில் குற்ற உணர்வு எழ உண்டு முடித்தவன் இருவரின் கையையும் பிடித்து மன்னிப்பு கேட்டிருந்தான். ஏன் சர்வா, நாளையிலேருந்து ஆஃபீஸ் வந்துருவ தானே? வந்துருவேன் அப்பா, நீங்கள் ஓய்வா வீட்டில் இருங்க. கண்ணு, உன் மனசு மாறிடுச்சா? அம்மா உனக்கு பொண்ணு பார்க்கட்டுமா? தாரிணி தயங்கி தயங்கி கேட்க, பாருங்க. ஆனால் இந்த முறை பொண்ணை பற்றி தெளிவாக எல்லா விவரமும் கேட்டு முடிவு செய்யுங்க. என்னால் மறுபடியும் மாப்பிள்ளை வேஷம் போட்டு ஏமாற முடியாது. இது போதும் கண்ணு. அம்மா உனக்கு இந்த முறை எந்த குறையும் நடக்க விட மாட்டேன். உங்கள் அப்பா சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவரை முழுசா நம்பி உனக்கும் விருப்பம் இருக்கவும் தான் நான் நிலாவை உனக்கு கட்டி வைக்க சம்மதம் சொன்னேன். இந்த முறை நான் யாரையும் நம்ப போகிறதில்ல. நானே விசாரித்து என் மனசுக்கு நிறைவாக இருக்கிற பொண்ணை தான் உனக்கு கட்டி வைக்க போகிறேன். நீ எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பா, அதுவே அம்மாவுக்கு போதும். தாரிணி கண்கலங்க கூறவும் தாயை தோளோடு அணைத்து கொண்டவன், அம்மா, அப்பாக்கு மட்டும் இல்லை, பத்மா அத்தைக்கும் எங்க நிச்சயம் முன்னாடி தான் உண்மை தெரியும். அவங்களும் பெத்த பிள்ளையா வளர்த்த பிள்ளையான்னு யோசிச்சு இப்படி செய்துட்டாங்க. அப்புறம் நிலா, அவ நம்ம ஏமாத்த நினைக்கலமா. ஒரே நாள்ல சட்டுன்னு அவ அடையாளமே மாறி போனா அவளும் என்ன செய்வா சொல்லுங்க? பாவம்மா, நிலா மேல வருத்தத்தை வளர்க்காதீங்க. நல்ல பொண்ணுமா, என் மேல உள்ள பாசத்துல அவளை சபிக்காதீங்க. அவளுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆகியிருந்தா இந்நேரம் நம்ம வீட்டில் தொட்டில் கட்டியிருப்போம். பெத்தவளுக்கு இருக்கிற ஏக்கம் இது, உனக்கு புரியாது. நிலா இதான் விஷயம்னு சொல்லியிருந்தா அவளை என் மருமகளா உலகத்துக்கு அடையாளம் காட்டியிருப்பேன் கண்ணு. யார்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போய் எத்தனை கஷ்டம். என்னதான் அந்த பையன் முகில் அவளை நல்லா பார்த்துக்கிட்டாலும் வசதியா வாழ்ந்த பொண்ணு இப்ப இருக்கிற இடமும் வசதியும் மனசுக்கு சங்கடத்தை கொடுக்குது. இவளுக்கு இது தேவையான மனசுல ஆதங்கம். என்னவோ கடவுள் இன்னாருக்கு இன்னாருன்னு தான் எழுதியிருப்பான் போல. அதுக்கு தான் நான் கோவையில் நம்ம சப்ளை யூனிட் தொடங்கலாம்னு இருக்கேன். நிலாவை அங்கே நிர்வாகம் பண்ண சொல்ல போகிறேன். நீயும் எத்தனை முறை நிலாவை கேட்டுட்ட? ஏன் முருகன் எத்தனை முறை கேட்டான்? நிலா தான் எந்த பொறுப்பும் வேண்டாம்னு சொல்லிட்டா இல்லை, இப்போ மட்டும் எப்படி கோவையில் நிர்வாகம் பண்ண வருவா? தனபால் கேட்க, இத்தனை நாளும் அவளுக்கு உதவ கூப்பிட்டோம், இப்போ நிலாவை எனக்கு உதவி செய்ய கூப்பிட போறேன். எனக்கு உதவின்னு கேட்டா கண்டிப்பா நிலா செய்து தருவா. அவளுக்கு இளகிய மனசு. சர்வேஸ்வரன் கூறவும் தனபால் முகத்தில் புன்னகை. சரிப்பா, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். நாளைக்கு ஆஃபீஸ் வரேன். சர்வா கூறவும் அவரும் சரியென கூறி கிளம்பியிருந்தார். சர்வேஸ்வரன் அடுத்து முகிலுக்கு உதவ என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்க சட்டென அவன் மூளையில் அதற்கான வழி பிறக்கவும் சபாஷ் என்று புன்னகைத்து கொண்டான். அதன்பின் வேலைகள் மின்னல் வேகத்தில் நடக்கத் தொடங்கியிருந்தது. கோவையில் விநியோக சேவையை தொடங்க இடம் பார்த்து அதை பதிவு செய்து பூமி பூஜைக்கு நாளும் குறித்த பின்பு நிலாவை காண கிளம்பியிருந்தான். கோவை வந்து நிலாவின் வீட்டு முகவரியை செந்தில் முருகனிடம் கேட்டு அறிந்து அவளின் இல்லம் வந்து சேர்ந்திருந்தான். ஊரின் புறநகர் பகுதி என்றாலும் அங்கே சகல வசதியும் இருந்தது. முகிலும் வில்லியமும் இன்னும் வேலைக்குத்தான் சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் உடன் வீடுகளுக்கு வயரிங் செய்யும் தொழிலையும் சேர்த்து செய்து கொண்டிருந்தனர். வருமானம் கொஞ்சம் பெருகியிருக்க ஒரே வீட்டில் ஒன்றாய் குடியேறியிருந்தனர். நிலா பிள்ளை பெற்ற பின் அடிக்கடி அழும் குழந்தையை சமாதானம் செய்ய கலை அங்கும் இங்குமாக அலையவும் முகிலன் தான் இந்த யோசனையை வில்லியமிடம் கூறியிருந்தான். நண்பனுக்கு உதவ கசக்குமா அவனுக்கு? அவனும் சரியென கூறவும் இரு படுக்கை அறை கொண்ட தனி வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்திருந்தான்.
முகில் காலை உணவை செய்ய, நிலா மதிய சமையலை பார்க்க, கலை இரவு உணவை பார்த்து கொண்டாள். வில்லியம் எப்பொழுதும் மருமகனை கவனித்துக் கொள்வான். முகம் காட்டாது தன் மகனை தாங்கும் வில்லியம் மீதும் கலை மீதும் நிலாவிற்கு அன்பு பெருகி இருந்தது. கலை படிப்பை முடித்து வேலையும் பெற்றிருக்க குழந்தை பெற்றுக்கொள்ள சொல்லி நிலா அவர்களை வற்புறுத்த தொடங்கியிருந்தாள். அவளின் அன்பு மிரட்டல் கண்டு கலையரசி சிரிக்க, நிலா நேராய் சென்று முகில் முன் நிற்க, முகிலன் வில்லியமின் காதில் விஷயத்தை சேர்த்திருந்தான். சில மாதங்கள் வேலைக்கு சென்ற பின் அவர்களின் விருப்பம் போல அனைத்தும் நடக்கும் என வில்லியம் பதிலளித்திருந்தான். வாசல் கதவை அடையும் முன்பே சர்வேஸ்வரனை வரவேற்றது வெற்றியின் அழுகுரல். உடன் நிலா சமாதானம் செய்யும் குரல் கேட்டு சர்வாவின் முகத்தில் புன்னகை விரிந்தது. இவன் கதவை தட்டவும் வரேன் என்ற குரலோடு கதவை திறந்த நிலா சர்வேஸ்வரன் நிற்பதை பார்த்து இன்பமாய் அதிர்ந்திருந்தாள். ஹேய், வாங்க வாங்க, சொல்லவே இல்லை, நேரா ஊட்டியிலிருந்து வரீங்களா சர்வேஷ்? இல்லை நிலா, சென்னைக்கு வந்து ஒரு மாசம் ஆகுது. கோவையில் சில பல வேலையாக வந்தேன். கோவை வந்துட்டு உங்களெல்லாம் பார்க்காம போக முடியுமா? உண்மையாகவே சொல்கிறீங்களா சர்வேஷ்? உங்களை இப்படி பார்த்து எத்தனை நாள் ஆகுது? அப்படியே கையோட அத்தை சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிடுங்க, அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், எங்களுக்கும் குற்ற உணர்வு குறையும். பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கேன் நிலா, சீக்கிரமே என் கல்யாண அழைப்போட வரேன். சர்வேஷ், இன்னைக்கு என்ன இத்தனை இன்ப அதிர்ச்சி தரீங்க? அச்சோ, நீங்கள் உட்காருங்க, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன். சரி, அதுவரை வெற்றி என்கிட்ட தரலாம் இல்லை? இவனுக்கு நேற்று தடுப்பூசி போட்டு வந்தோம் சர்வேஷ், அதுலேருந்து அழுதுகிட்டே இருக்கான். வில்லி அண்ணா கைக்கு கூட போக மாட்டேன்னு அழுக, இப்போதான் அழுக விட்டுருக்கான். கை மாத்தினா மறுபடியும் அழுவான். வீட்டில் யாரும் இல்லையா? எப்போ வருவாங்க நிலா? இதோ சாப்பிட்ற நேரம் தானே, வந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்க தானே? எல்லாரும் நல்லா இருக்கோம் சர்வேஷ். முகில் சொந்தமாக தொழில் தொடங்கியிருக்கார். 2 பசங்களை வயரிங் வேலைக்கு போட்டிருக்கார். அத்தோட அவர் பழுது பார்க்குற கடையும் நல்லா போகுது. நிலா சொல்லவும் சர்வேஸ்வரன் முகத்தில் சாந்தமான புன்னகை. என்னடா இவ இதை போய் பெரிய விஷயமா சொல்றான்னு தோணுது தானே? நிலா கேட்கவும், எந்த தொழிலும் உயர்ந்ததும் இல்லை தாழ்ந்ததும் இல்லை. எனக்கு ஆச்சரியம் எல்லாம் உன் பக்குவம் பார்த்து தான். எப்படி நிலா இத்தனை பக்குவம் வந்துச்சு?
என் அடையாளமே ஒரு மணி நேரத்தில் மாறி போன அப்போ வந்த பக்குவம் சர்வேஷ் இது. சட்டுன்னு இந்த உலகத்தில் தனியாக நிற்கிறோம்னு ஒரு உணர்வு. எந்த உணர்வு பகிரவும் ஆள் இல்லாமல் தவிச்சப்போ என்னை எந்த கேள்வியும் இல்லாமல் என்னை எனக்காக மட்டுமே நேசிக்கிற முகிலன் கிடைச்ச நிமிஷம் போன உயிர் திரும்பி வந்து கூட்டில் சேர்ந்த உணர்வு. பணம், அந்தஸ்து, பகட்டு இதெல்லாம் வாழ்க்கை இல்லை, அன்பும் அரவணைப்பும் தான் வாழ்க்கைன்னு. உன்னை செல்வ செழிப்பில் பார்த்த எங்களுக்கு இப்படி பார்க்க கஷ்டமா இருக்கே நிலா, அது உனக்கு ஏன் புரியல? புரியாமல்லாம் இல்லை, ஏன்னா இது உங்க குற்ற உணர்வு. அச்சோ, செல்வ செழிப்பில் இருந்த பொண்ணை இந்த நிலையில கொண்டு வந்து விட்டோம்னு உங்களுக்கெல்லாம் குற்ற உணர்வு. அதை போக்கத்தான் சென்னை வர சொல்றீங்க. ஆனால் எனக்கான சந்தோஷமான வாழ்க்கை இதுதான். நான் முகிலன் பொண்டாட்டியா ரொம்ப நிறைவா சந்தோஷமா இருக்கேன். உங்க குற்ற உணர்வை எல்லாம் விட்டுட்டு நீங்களும் சந்தோஷமா இருங்க. நிலா சொன்னவள் பருக எலுமிச்சை சாறு கலந்து கொடுக்க அமைதியாய் அதை எடுத்துக்கொண்டான். சர்வேஸ்வரன் குடித்து முடிக்கவும் வாசலில் பைக் வந்து நிற்கும் ஒலி கேட்டது. முகிலன் முன்னே வீட்டினுள் வர பின்னே வந்த வில்லியம் சர்வேஸ்வரனை வரவேற்றிருந்தான். சர்வா புன்னகையுடன் முகில் முகம் பார்க்க அவன் முகத்தில் அத்தனை கசப்பு. சர்வா முகிலனை முறைத்து பார்க்கவும் சட்டென அவனின் அறைக்குள் சென்று மறைந்திருந்தான் முகிலினியன். அத்தியாயம் 5 மற்றும் 6 நிறைவு பெற்றது. என்னடா அது, சர்வேஸ்வரனுக்கு சக்தி தான் ஜோடின்னு நினைச்சா இவன் என்ன அம்மாவை வேற பொண்ணு பார்க்க சொல்லிட்டான், என்னாக போகுது? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.